ஹலோ மக்களே, welcome to Sai Tamil tips. இன்னைக்கு கண்ணை சுற்றியுள்ள கருவளையத்தை மூணே நாட்களில் வெறும் ஒரே ஒரு பொருளை வச்சுட்டு எப்படி மறைய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இது கண் கருவளையத்தை மட்டும் மறைய வைக்கிறது இல்லைங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா வாயை சுற்றியும் மூக்குக்கிட்டையும் கருப்பாக இருக்கும். ஸோ அந்த கருமையும் மறைய வச்சு நல்ல சூப்பரான ஒரு ஸ்கின்னையும் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் முகப்பரு நிறைய இருக்கிறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாகவே உங்கள் முகப்பருக்கெல்லாம் மறையிறதோட மட்டும் இல்லாமல் திருப்பியும் வராமையும் தடுக்குது. அதே மாதிரி கரும்புள்ளிகள் இருந்தாலும் அதுவும் சீக்கிரமாக மறைஞ்சு நம்மளுக்கு ஒரு கிளியர் ஸ்கின்னே கொடுக்கும் இந்த tips. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் போட்டுட்டு யாருக்கெல்லாம் பயன்படுமோ அவங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணிருங்க. ஸோ இதுக்கு தேவையான அந்த ஒரே ஒரு பொருள் என்னன்னா டென் டென் முருங்கைக்கீரை தான். ஆமாங்க, வெறும் முருங்கைக்கீரை போதும். நம்ம முகத்துல நான் ஏற்கனவே சொன்ன அத்தனை பிரச்சனைகளும் நீங்கி நம்ம முகத்துல சுருக்கங்கள் இருந்தாலுமே நீங்கி நம்மளுக்கு நல்ல பளிச்சுன்னு ஒரு க்ளோவும் கொடுக்கும். ஏன்னா முருங்கை தலையில ஸ்கின்னுக்கு தேவையான anti oxidants, anti bacterial properties இருக்கிறங்காட்டி நம்மளோட ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த கரும்புள்ளிகள், முகப்பருக்கள் எல்லாத்தையுமே தடுக்குது. அதோட இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி நம்மளுக்கு நல்ல ஒரு பொலிவையும் தருது. ஸோ இனி இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நல்லா கொழுந்து முருங்கை தலையை எடுத்துட்டு அதை நல்லா இந்த மாதிரி தரையில நல்லா தட்டிக்கோங்க. சுத்தமான இடத்துல வச்சு தட்டிக்கோங்க. ஏன்னா முருங்கைக்கீரையில வந்து நிறைய பூச்சி புழு எல்லாமே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம தட்டுறப்போ அது எல்லாமே கீழே விழுந்துரும். நம்ம கழுவிட்டு தட்டக்கூடாது, தட்டிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிக்கணும். நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிறப்ப கூட இதே மெத்தடை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்பதான் வந்து அந்த குட்டி குட்டி பூச்சி எல்லாமே வந்து வெளியில வந்துடும். ஸோ இந்த மாதிரி நம்ம தட்டும் போதே வந்து இந்த குட்டி குட்டி பூச்சி எல்லாம் வெளியில வந்துடும். நீங்களே பாருங்க எந்த அளவுக்கு வந்து பூச்சி குட்டானுங்கள்லாம் இருக்காங்கன்னு. ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி சுத்தம் பண்ணியாச்சு. நம்ம ஏற்கனவே வந்து கொழுந்து தழை தான் எடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். ஸோ கொழுந்து தலையிலையும் வந்து தண்டு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரியான தண்டு இருந்தால் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற தண்டை அவாய்ட் பண்ணிக்கோங்க. சும்மா அந்த கொழுந்தாக இருக்கிற தலைகளையும் அந்த சாஃப்டாக இருக்கிற தண்டையும் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த பிஞ்சு தழை பிஞ்சு தண்டு மட்டும் எடுத்துட்டு மற்றதெல்லாமே வந்து நம்ம தூக்கி எறிஞ்சிடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவு இருந்தாலே போதுமானது. இதுவே ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஸோ இந்த அளவுக்கு கீரை எடுத்துட்டு இனி இதை தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கொழுந்து தலையெல்லாமே வந்து இந்த மாதிரி தண்ணி வச்சு நல்லா வாஷ் பண்ணிட்டு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம பெரிய தண்டு ஆட் பண்ணோம்னா நல்லா அரைப்படாது. அதனால தான் மென்மையான தண்டுகள் மட்டும் ஆட் பண்ணியிருக்கோம். தண்ணி வந்து ரொம்ப அளவாக தான் சேர்த்துக்கணும், ரொம்ப தண்ணி சேர்த்திடாதீங்க. இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் க்ரீன் கலரில் நம்மளுக்கு இந்த பேஸ்ட் கிடச்சிருக்குது. ஸோ இந்த பேஸ்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பசை மாதிரி தான் இருக்கும், ரொம்ப திக்காக இருக்காது. பட் லைட்டாக வந்து பசை மாதிரி இருக்கும். நம்ம செம்பருத்தி பூவெல்லாம் வந்து டச் பண்ணோம்னா வந்து பார்த்தீங்கன்னா கசக்குனா அந்த பசை மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ஸ்டிக்கியாக இருக்காது. பட் இது வந்து லைட்டாக பசை மாதிரி இருக்கும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம ரெடி பண்ணிட்டு இனி இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம்.
இதை வந்து pigmentationக்கு, அதாவது கண்ணை சுற்றி கருவளையம், உதட்டை சுற்றி கருப்பாக இருக்கிறது, மூக்கு கிட்ட கருப்பாக இருக்கிறதுக்கு பயன்படுத்துறீங்கன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணுங்க. உதட்டை சுற்றி வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. கண்ணு கருவளையத்தில் மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லை மூக்கு கிட்டேனா மூக்கு கருப்பு, அந்த கருப்பாக இருக்கிற இடத்துல மட்டும் நல்லா அப்ளை பண்ணிட்டு ஓவர் நைட் அப்படியே விட்டுருங்க. முகம் ஃபுல்லாக அப்ளை பண்ணணும்னு அவசியம் இல்லை. காலையில் எந்திரிச்சு சாதாரண தண்ணீர் வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி டெய்லியுமே நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா வெறும் மூணே நாளில் வந்து உதட்டை சுற்றி கருப்பாகட்டும், கண்ணு கருவளையமாகட்டும், மூக்கு கிட்ட இருக்கிற கருப்பாகட்டும் மூணே நாளில் மறைஞ்சிரும். அதையும் மீறி லைட்டாக இருந்ததுன்னா வந்து நீங்கள் இன்னும் ரெண்டு மூணு நாள் கூட இதை ட்ரை பண்ணலாம். ஸோ எந்த சைடு எஃபெக்ட்டுமே கொடுக்காது. பட் இதை அப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அரிக்கிற மாதிரி ஏதாவது ஃபீல் இருக்காது. இருந்ததுன்னா இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க, அப்போவே வந்து கழுவிக்கோங்க. இல்லை நீங்கள் முகப்பருக்கு கரும்புள்ளிகளுக்கு பயன்படுத்துறீங்கன்னா நான் ஏற்கனவே இதை அப்ளை பண்ணியிருக்கேன்ல கையில், அந்த மாதிரி உங்கள் ஃபேஸில் அங்கே கழுத்தில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் சாதாரண தண்ணீர் வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. வாரத்தில் மூணு முறை வந்து நீங்கள் இதை ட்ரை பண்ணிட்டு வாங்க. ரொம்ப சீக்கிரமே வந்து உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய அந்த முகப்பரு கரும்புள்ளிகள் எல்லாமே மறைஞ்சு நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள் கூட மறைஞ்சு ரொம்ப ரொம்ப பொலிவான முகத்தை நம்ம பெறலாம். ஸோ இந்த டிப்ஸில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.